வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கு 2024 டிசம்பர் 11ஆம் தேதி புதன்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாசம் 26ஆம் தேதி, வளர்பிறை. சூரிய உதயம் காலை 6 முதல் 20 வரை. ஏகாதசி திதி இன்று இரவு 11 மணி வரை ஏகாதசி, பின் துவாதசி. சர்வ ஏகாதசி விரதம். மரணயோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். விருச்சிக லக்கினம். நட்சத்திரம் இன்று ரேவதி காலை 10 மணி வரை, பின் அசுபதி. சமநோக்கு நாள். சந்திராஷ்டமம் பூரம். செய்யக்கூடியவை பயணங்கள், தோட்டக்கலை, உடற்பயிற்சி சேருவது ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை கடன் வாங்குவது, வழக்காடுவது தவிர்க்க வேண்டும். நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 11:15 முதல் 12 மணி வரை, இரவு 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் ஊக்கம், ரிஷபம் அமைதி, மிதுனம் ஓய்வு, கடகம் பக்தி, சிம்மம் தனம், கன்னி போட்டி, துலாம் அசதி, விருச்சிகம் சினம், தனுசு நற்செயல், மகரம் பணிவு, கும்பம் ஆர்வம், மீனம் சாதனை. உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.